ரியாஸ், நம்மளுடைய அன்பு பொங்கல் குறித்தும் இதன் கொண்டாட்டம் குறித்தும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
மோகன், அதாவது உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்களால் ரொம்ப உற்சாகமாக இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில சாலையோரங்களை ரொம்ப ஆதரவற்ற நிலையில, அதாவது தங்களுடைய உற்றார் உறவினர்களை இழந்து வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சாலையோரம் மக்களுக்கு உதவிடும் வகையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மூலமாக அவங்களுக்கு அன்பு பாலம் கொண்டாடும் வகையில், குறிப்பாக தாயின்மடி, சேலத்தை சேர்ந்த தாயின்மடி அறக்கட்டளையுடன் இணைந்து சாலையோரம் வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த மக்களுக்காக பொங்கல் பரிசு பொருட்களை வழங்கி கொண்டிருக்காங்க. இன்று காலை முதல் சேலத்தில் சேலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக சேலம் புதிய பேருந்து நிலையம், சீலநாயக்கன்பட்டி, கொண்டலாம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலையோரம் வசிக்கிற மக்களுக்கு அதாவது போர்வை, பாய், கரும்பு, அரிசி உள்ளிட்ட பொருட்களை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தை பகுதியில் சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் இங்கு வசித்து வந்துட்டு இருக்காங்க. இங்கு அவங்களுடைய அதாவது நாடோடிகளாக வாழ்ந்து வந்துட்டு இருக்கிற இவர்களுக்கு தற்போது இந்த பொருட்களை, அதாவது இங்கு பொறுத்த வரைக்கும் அதாவது போர்வை, பாய், கரும்பு, இனிப்பு ஆகியவற்றை ஆகியவற்றை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு தேவையான அரிசியும் இவர்களுக்கு வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த பொங்கல் பண்டிகை வந்து இந்த சாலையோரம் ஆதரவற்ற மக்களும் சிறப்பாக கொண்டாடும் வகையில் நியூஸ் செவன் தமிழுடைய அன்பு பாலத்தின் மூலமாக இந்த அன்பு பாலம் தாய்மடி தாய்மடி அறக்கட்டளையுடன் இணைந்து இந்த இந்த மக்களுக்காக தற்போது வழங்கி வந்துட்டு இருக்கும். இங்கு பொறுத்த வரைக்கும் இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் வீடுகள் இல்லாமல் சாலையோரமே படுத்து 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 நாடோடிகளாக வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த இந்த நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தை, இந்த சந்தை திடலில் இவங்க குடியிருப்பு வீடுகள் இல்லாமல் இங்கே இங்கே வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இருபத்தைந்து குடும்பத்திற்கு தேவையான அரிசி, கரும்பு, பாய், போர்வை உள்ளிட்ட பொருட்களும் வந்து இங்கு தாய் தாய்மடி அறக்கட்டளை சார்பாகவும் நியூஸ் செவன் தமிழ் சார்பாகவும் தற்போது வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதனுடைய நேரலை காட்சிகள் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க இங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே வந்து தங்களுடைய சொந்தங்கள் இல்லாமல் தங்களுடைய பந்தங்கள் எல்லாமே விட்டு பிரிஞ்சு தங்களுடைய தொழிலுக்காக நாடோடிகளாக இங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இந்த பொங்கல் பண்டிகை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் இங்கு அதாவது நியூஸ் செவன் தமிழோட சேர்ந்து தாய்மடி அறக்கட்டளை வந்து இந்த மக்களுக்கான உதவி பொருட்களை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த தாயின் மடியுடைய அறக்கட்டளையினுடைய நிறுவனம் நம்மிடையே இருக்காங்க. அம்மா வணக்கம். நியூஸ் செவன் தமிழோட சேர்ந்து இந்த பொங்கல் விழா எப்படி கொண்டாடிட்டு இருக்கீங்க நீங்க?
இந்த பொங்கல் திருவிழா வந்து சாதாரணமாக விவசாயிகளுக்கும் இங்கே ஏற்கனவே நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத வந்து தவிர்க்கணும் நம்ம. ஏன்னா அதையும் தாண்டி நம்ம வந்து இந்த மாதிரி நாடோடிகளாக இருக்கக்கூடிய ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் அவங்களுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு கரும்பு கூட வாங்கி கொடுத்து அந்த பொங்கலை கொண்டாடுறதில்ல. ஆக இந்த அரசாங்கமும் சரி, அரசாங்கம் எல்லாருக்கும் சாதாரணமாக எல்லாருக்கும் கொடுக்குது, மற்ற மக்களுக்கு இருக்க இருக்கிற மக்களுக்கு கொடுக்குது. இந்த மாதிரி தெருவோரம் இருக்கக்கூடிய ஏழை குடும்பங்களையும் நம்மளுடைய ம அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற மக்களாக நினச்சி அவங்களுக்கும் இந்த மாதிரி அந்த பொங்கல் விழாவுக்கான ஒரு அரிசி, கரும்பு இந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். இது அரசாங்கம் இந்த செய்யாத இந்த சூழ்நிலையில தான் நம்ம நியூஸ் செவன் தொலைக்காட்சியினுடைய அன்பு பாலம் நிகழ்ச்சியின் மூலமாக தாய்மடி அறக்கட்டளையும் இணைந்து காகம் அறக்கட்டளை தம்பி ராஜா அவர்களும் இணைந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அந்த உணவுக்கான அரிசி ஒரு ஒருத்தருக்கு அஞ்சு கிலோ, ரெண்டு கரும்பு, இனிப்பு இதெல்லாம் கொடுத்து இந்த பொங்கலை வந்து கொண்டாடுறோம். பொங்கல் வந்து நம்ம குடும்பத்தோடு மட்டுமே கொண்டாடுறது அது மட்டுமே பொங்கல் கிடையாது. இந்த மாதிரி மக்களோட, இந்த மாதிரி ஆதரவற்ற மக்களோட கொண்டாடணும். அவங்கள ம மனநிறைவோட நிம்மதியாக இருக்கிற மாதிரி நம்ம கொண்டாடணும். அது போல் தான் இப்போ வந்து இந்த பொங்கல் வந்து அவங்களோட கொண்டாடுறப்ப நம்ம நம்ம உறவு, புதிய உறவு நமக்கு கிடைச்சது மாதிரி ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு இந்த மாதிரியான குழந்தைகள்லாம் வந்து இருக்கிறப்போ இந்த இந்த குழந்தைங்களுக்கு இனிப்பு கொடுக்குறப்ப அவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த அரசாங்கம் அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கும் கொடுத்து பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், சேலத்தில் எந்தெந்த இடங்கள்லாம் இது மாதிரி கொடுத்துருக்கீங்க நீங்கள்? இப்போ நாமக்கல் மாவட்டம் வந்திருக்கீங்க, என்னென்ன இடங்கள்லாம் கொடுக்க போறீங்க நீங்கள்?
சேலம் மாவட்டத்தில் கொடுத்தாச்சுங்க, பஸ் நிலையத்துலேருந்து கொடுத்துருக்கு. அவங்க வந்து அதாவது தாய்மடியில் அவங்க அறக்கட்டளையின் சார்பாக வந்து அவங்க ஊர்லேயும் கொடுத்தாங்க, வெளியிலலாம் கொடுத்துட்டு வந்தாங்க. அடுத்தது நாமக்கல் நாமக்கல் மாவட்டம் போகிறோம். இது முதல்ல இந்த இடத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அவங்க பத்து ஆண்டு காலம் இந்த அறக்கட்டளை நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. நாம் எப்படி கொண்டாடுறோமோ பொங்கலை, அதே மாதிரி மற்றவங்களும், அதாவது வசதி படைத்தவர்கள் கொண்டாடுற மாதிரி வசதி இல்லாதவங்க கொண்டாடணுன்ற நோக்கத்தில் தான் இதை செய்கிறாங்க அவங்க.
அதாவது இங்கே பொறுத்த வரைக்கும் அந்த நாடோடிகளாக இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வராங்க. அவங்களுக்கு தேவையான குறிப்பாக இந்த அரிசி, அதாவது அதாவது அரிசி, கரும்பு உள்ளிட்ட பொருட்களும் வழங்கப்பட்டிருக்கு. அந்த மக்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த பொங்கலை வந்து கொண்டாடுங்கிறதுக்காக இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து, அதாவது நியூஸ் செவன் தமிழோட சேர்ந்து கல்லூரி மாணவர்கள் இணைஞ்சிருக்காங்க. தம்பி வணக்கம், நியூஸ் செவன் தமிழில் பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ உங் உங்களுடைய இதில் பணி இதில் என்னவா இருக்குது?
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். நாங்கள் இப்போ தாய்மடி அறக்கட்டளையிலேருந்து வரோம். மற்றும் இங்கே இன்னொருவரோடு நியூஸ் செவனோடு நாங்கள் ரொம் ரொம்ப காலமாக பயணிச்சுட்டு வரோம். அவங்க எங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க. இப்போயும் எங்களுக்கு உறுதுணையாக உதவிட்டுருக்காங்க. நாங்கள் கல்லூரி மாணவர்கள், நாங்கள் வந்து இப்போ வர வழியில் செஞ்சிகிட்ருக்கோம். சேலம் அப்படியே சீலநாயக்கன்பட்டி வர வழியில் இன்னும் நிறையா ஆதரவற்றோர் உறவுகளோடு நாங்கள் பொங்கல் கொண்டாடிட்டு வரோம்.
தொடர்ந்து மகன், அதாவது இந்த மக்கள்கிட்ட கேட்போம் நம்ம. சார், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கான பொருட்கள், அதாவது பொங்கல் நீங்கள் கொண்டாடுற வசதியில் உங்களுக்கு உங்களுக்கான பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
எங்களுக்கு தீபாவளி பொங்கல்னால் பொங்கல் கொண்டாடுறதுக்கு போதுமான வசதி இல்லை. இது மாதிரி அம்மா தாய்மடியிலேருந்து அறக்கட்டளையிலேருந்து எங்களை வந்து அந்த சார்பில் வழங்கியிருக்காங்க. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இதுவே எங்களுக்கு கண்டினியூவாக பண்ணுவாங்கன்னு இன்னும் நாங்கள் நம்புகிறோம். இன்னும் நிறைய செய்வாங்கன்ட்டு எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
அதாவது இங்கே பொறுத்த வரைக்கும் அந்த பொங்கல் பண்டிகை வந்து சாலையோரம் இருக்கிற மக்களும் ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கிற ஒரு ஒரே ஒரு நோக்கத்துக்காக நியூஸ் செவன் தமிழோட சேர்ந்து இந்த பொங்கல் அன்பு பொங்கலாக சாலையோர மக்களுக்கு மக்களுக்கு உதவிடும் வகையில் இந்த பொங்கல் விழா சேலத்தை பொறுத்த வரைக்கும் நியூஸ் செவன் தமிழ் தாயின் மடி அறக்கட்டளையோட இணைந்து ரொம்ப அன்பு பொங்கலாக கொண்டாடி இருக்கோம்.